பல நூறாண்டுகளுக்கு முன்பு கொரியாவில் நடந்த ஒரு சம்பவம் இது. வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சில நூறாண்டுகளாக கூட இருக்கலாம். அந்த கதையை கேட்டபோது அப்படி தான் தோணுது. அதுவும் வடகொரியாவில் இருந்த அந்த அதிபராக கூட இருக்கலாம், இப்போ இருக்கிற அதிபருடைய அவங்க அப்பாவாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த ஒரு ஒரு நான்சென்ஸான விஷயங்களை வந்து அவங்க தான் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது வந்து. ஏன்னா கொரியான்னு பொதுவாக தான் சொல்லியிருக்காங்க கொரிய தீபகற்பத்தை பற்றி. என்னன்னா இந்த கொரிய அதிபர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு ஒரு சட்டம் ஒன்று போடுறாரு. என்ன சட்டம்னா, இந்த வயதானவர்களை இந்த இளைஞர்கள் வந்து பார்த்துக்கிறது, அந்த பிள்ளைங்களோ அல்லது வந்து அண்ணன் தம்பிங்களோ ஏதோ ஒன்று, வயசானவங்க ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள வந்து இந்த இளைஞர்கள் பார்த்துக்கிறதுனால அவர்களுடைய கால நேரம் வீணடிக்கப்படுகிறது, செலவும் அவங்களுக்கு அதிகமாகுது, மன உளைச்சலும் அவங்களுக்கு அதிகமாகுது. அதனால் வந்து மற்ற தொழில்கள் அவங்களை வந்து மனசு ஈடுபட முடியல. அதனால் ஒரு குறிப்பிட்ட வயசான பிறகு அவங்கள எடுத்து போய் ஒரு மலை பிரதேசத்தில் உள்ள ஒரு நகரத்தில் விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறார். இப்படி நீங்கள் விடலை அப்படின்னா அது யாரோ சம்மந்தப்பட்ட அந்த வயசானவர்கள் சம்மந்தப்பட்டவர்கள் யாரோ அவங்கள பராமரிக்கல யாரோ அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கப்படும், அவங்கள தூக்கி சிங்கத்தினுடைய வாயில தூக்கி போட்டுருவோம், புலியினுடைய வாயில தூக்கி போட்டுருவோம்னு ஒரு சட்டம் கொடுத்தோன்னே எல்லாருக்கும் பயந்தது. வயதான அப்பா அம்மா தயவுதாட்சணம் இல்லாமல் கொண்டு போய் அந்த மலை கிராமத்தில் எடுத்து போய் போட்டுடுறாங்க. உண்மைதாங்க வந்து. சில பேர்லாம் கதறாங்க வந்து, அட பாவி உன்னை எவ்வளோ காலம் வந்து வளர்த்தோம், நாங்கள் இது பண்ணோம், அங்கே போய் என்ன பண்ணுவோன்னு. அங்கே எந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்னு தெரியாது. வந்து மேபி வந்து அவங்களுக்கு தேவையான அந்த உணவுலாம் வந்து கொஞ்சமாக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியாது. அதுக்குள்ளே விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த ஏரியாக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. கண்டிப்பாக எனக்கு வ வடகொரிய அதிபராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், முன்னாள் அதிபராக இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி இந்த மாதிரி சட்டங்கள்லாம் இன்றைக்கும் அவன் பையன் அதான் தொடர்ந்துக்கிட்டு இருக்காரு. அந்த கிங்மங் சங்கம் என்னன்னு தெரில அந்த நபர். சரி, அதுக்குள்ளே போக வேணாம். இப்படி இருக்கும் பொழுது ஒரு மகன் வந்து தன்னுடைய தந்தையை வந்து அப்படி ஆசாசியாக வந்து பார்த்துக்கிறான். ஏன்னா சில பேர்லாம் இதை இந்த சட்டம் பிரமாதமான சட்டம்ன்ட்டு பையனும் மருமகளும் சேர்ந்து பலுக்கட்டாயமாக தூக்கி போய் வயசே ஆகலைனா கூட தூக்கி போய் அந்த கிராமத்தெல்லாம் விட்டு வந்திருக்காங்க வந்து. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த மகனுக்கு வந்து கண்ணீர் வடிக்கிறான். இவங்க அப்பாவுக்கான அந்த வயது வந்துடுச்சு, அங்கேருந்து காவலாளிகள் வந்து சொல்லிட்டாங்க, எடுத்து போய் இந்த மலை கிராமத்தில் எடுத்து போய் விட்டுடணும், இதுக்கப்புறம் விட்டுட்டியா இல்லையா நாங்கள் வந்து செக் பண்ணுவோம், திரும்ப இந்த பெரியவரை எங்கே பார்த்தோம்னா உன்னை கொண்டுடணும்னு அவர் அலறார் வந்து. வேணாம்ப்பா, என்னுடைய காலம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், நான் ஆண்டு அனுபவிச்சிட்டேன். இது ஒரு மோசமான நாடு, மோசமான அதிபர், மோசமான சட்டத்திட்டங்கள், இதில் வந்து கோமாளிகளாக இருக்கிறாங்க, பஃபூன். இதனால் வீடு இங்கே சாகிறத நான் போய் மலையில் சாகிறேன், நீ சந்தோஷமாக வாழ, நீ நீ வந்து மனைவி மக்களோடு இரு. யாரும் ஒரு பக்கம் மருமக அழறா, பேர பிள்ளைங்க அழறாங்க, யாரும் அழாதீங்க, ஒன்றே இல்லை, தாத்தாவுக்கு இந்த வயசு ஆகிப்போச்சு, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் வேணாம்னு அவனால் தாங்க முடியல. ஒரு பகல் வேலையை பகல் வேலை பகலில் தான் கூட்டின்னு போகணும். பகல் வேலையில் அவரை வந்து ஜோடித்த ஒரு பல்லக்கில் வச்சு ஊர் முழுக்க தெரிகிற மாதிரி அங்கே இருக்கிற காவலாளிகள்லாம் பார்த்து அவங்க வந்து அந்த குறிப்பெல்லாம் எடுத்துக்கிறாங்க. எந்த தெருவில் எந்த வீட்டில் யாருடைய அப்பா இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதை அந்த அதிபருக்கு அனுப்புறதுக்காக, அந்த அதிகாரிகளுக்கு அனுப்புறதுக்காக இவன் கொண்டு போகிறான். கொண்டு போய் அந்த மலை கிராமத்தினுடைய நுழைவு வாயிலில் விட்டுடுறான். எங்கள் அப்பாவை போய் அங்கே வரைக்கும் விட்றேன்னா அதெல்லாம் அனுமதியே கிடையாது, நீ போடான்னு விரட்டி விட்டுறாங்க. அவன் விரட்டி விட்டுறாங்க. இவன் வந்து வீடு பார்த்தா எல்லாரும் அழறாங்க, வந்து அழறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த நாட்டை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாமா, பக்கத்து நாட்டு ஜப்பானுக்கு எங்கன்னா கிளம்பிடலாமா அப்படின்ற ஒரு மனநிலைக்கெல்லாம் வராங்க. என்ன ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா இவனுக்கு தூக்கம் வரல. முதல் நாள் வந்து மொத்த பேருமே தூங்கலை. அடுத்த நாள் வந்து ஒரு முடிவு பண்ணுறான், உயிரே போனால் கூட சரி, இந்த ராத்திரி போய் எங்கள் அப்பாவை அந்த கிராமத்துலேருந்து தூக்கின்னு வந்துடுறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அதுக்கு பேர பிள்ளைங்களும் மருமகளும் ஒத்துக்கிறாங்க. பாருங்கள் எப்படியாப்பட்ட குடும்பம் பாருங்கள். வந்து உண்மையிலேயே என்ன பண்ணுறான், கிளம்புறான். கிளம்பி அந்த மலை கிராமத்துக்கு குறுக்கு வழியாக காவலாளிகளுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு வகையில் சாகசம் பண்ணி அங்கே போயிடுறான். போனவுடனே அப்படி பார்த்தீங்கன்னா எறும்பும் தோலுமா கொடூரமாக கோரமாக அங்கங்கே வந்து ஒரு கஞ்சி தொட்டி மாதிரி வச்சுருக்குதான். அவங்களே அள்ளி குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு, என்னடா பாவி இவங்க என்ன பண்ணாங்க உங்களுக்கு அப்படின்னு அவன் தந்தையை தேடி கண்டுபிடிச்சோன்னா அவர் கண்ணீர் வடிக்கிறார். அவர் அவர் பயப்படுறாரு, இவன் ஒரு கொடுங்கோலன், நீ வந்து இவன் கையில் மாட்டிக்க போகிற, நீ கிளம்புடா ராஜான்றாரு. இதெல்லாம் முடியவே முடியாதுப்பா, நீ வா, என்னதான் ஆனாலும் சரி குடும்பத்தோடு அவன் வந்து சிங்கத்து வாயில் போடுறானோ சுட்டு கொல்றானோ நீ வான்ட்டு இரவில் தன் அப்பாவை எல்லா காவலர்களுடைய மண்ணிலும் க கண்ணிலும் வந்து மண்ணை தூவிட்டு கொண்டு வரான். கொண்டு வந்து அவனுடைய வீட்டு பின்புறம் ஒரு கொட்டடி ஒன்று, ஒரு பள்ளம் தோண்டுறான். அந்த பள்ளத்துக்கு கீழே வந்து தன் அப்பாவை பதுங்கு குழியில் அவரை வச்சிருக்கிறான். வச்சிருந்து அவரை பராமரிக்கிறான். யாருக்குமே தெரியாது, அக்கம் பக்கம் யாருக்குமே தெரியாது. நடக்கிறதுக்கு இடையில வந்து இந்த காவலாளிகள்லாம் வந்து உளவாளிகள்லாம் வந்து அப்படி செக் பண்ணி பார்க்குறாங்க. போன அப்பா அவன் திரும்பி வந்துட்டானா, இவன் ரகசியமாக வச்சுருக்கானான்னு எதுவும் இல்லை. அவங்க பாட்டுன்னு ப இது பண்ணுறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. இவங்க அப்பாவை பார்த்துக்கிறாங்க. அந்த கோமாளி அதிபருக்கு என்னன்னா, திடீர் திடீர்னு அவனுக்கு பொழுதுபோக்கணும்னா ஏதாவது வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு புதிர் போட்டி, அறிவிப்பு போட்டிலாம் நடத்துவான். அப்போ என்ன பண்ணுறான், இது மாதிரி ஒரு புதிர் ஒன்று, ஒரு ஒரு போட்டி, இந்த போட்டியில் கலந்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ தொகை நான் பரிசாக தரேன்னு எல்லாருக்கும் ஆர்வமாச்சு. இவனும் போகிறான். போனவுடனே என்ன சொல்கிறான், ஒரு சாம்பலை கயிறாக திரித்து கொண்டு வரவங்களுக்கு இவ்வளோ காசு தரேன் ஆனால் அடப்பாவி, இவன் கோமாளி, இவன் சாம்பலை எப்படி கயிறாக திரிக்க முடியும், எங்கே போய் இவங்ககிட்ட எதனா பண்ணி ஏடா கூடமாக மாட்டி சாவறதை விட இந்த போட்டியில் கலந்துக்கலாமே இருக்கலாம் போடான்ட்டு விட்டுறாங்க. ஒரு மூணு நாள் கெடு கொடுக்குறான் அவன் போன்னு. இப்போ நேராக என்ன பண்ணுறான், பதுங்கு குழியில் இருக்க தான் அப்பா கிட்ட வரான். வந்து சொல்கிறான், அந்த மாதிரி இந்த அதிபர் வந்து சாம்பலை வந்து கயிறாக திரித்து கொடுத்தா இவ்வளோ காசு தரேன்னு சொல்கிறான்பா, இது பாருங்க அப்படின்னு. ஏன் முடியாதுன்றார் அவர். ஏன் முடியாதா அப்படின்னு. ஏன் முடியாது, ஒரு பெரிய தட்டு கொண்டு வா அப்படின்றார். பெரிய தட்டு கொண்டு அதில் ஒரு பெரிய அந்த தேர் இழுக்கிற கயிறு மாதிரியான ஒரு கயிறு கொண்டு வான்றார். அது மேலே ஒரு துண்டு கயிறு வைக்கிறாரு. வச்சு அது தீ வச்சு கொளுத்தின பிறகு தீயெல்லாம் அடங்கின பிறகு அது அப்படியே சாம்பலாக மாறுது. இது அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் அந்த அதிபர், முட்டாள் அதிபர்கிட்ட எடுத்து போய் காமி அப்படின்னு.
போன உடனே எடுத்து போய் அதிபர்கிட்ட காமிக்கிறான். காமிச்சோன்னு பார்த்துட்டு எப்படிடா அந்த சாம்பலை வந்து நீ திரியா திரிச்ச கயிறா திரிச்சேன்னு சொல்லி சில காசுகள் கொடுக்குறான், அந்த பரிசு தொகையை கொடுக்குறான். அவனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. தன் அப்பா வந்து ஒரு அதிர்ஷ்ட தேவதை அவன், அப்பனை போய் எடுத்து போய் மலை இதுவில் விட்டோமே என்னடான்ட்டு இவனுக்கு சொல்ல முடியாத ஒரு இதுவாகுது. அப்படி கொண்டாட ஆரம்பிக்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த சில நாட்களில் மறுபடியும் அவனுக்கு பொழுது போகலை அதிபருக்கு. என்ன பண்ணுறான், ரைட் ஓகே இப்போ ஒரு புதிர் போட்டி வைக்கிறேன் நான் அப்படின்ட்டு ஒரு கட்டை ஒன்று, அந்த கட்டையை கையில் வச்சுருக்கிறான். ஒரு சரிசமமான கட்டை. இந்த கட்டையில் எது நுனி எது அடி அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு. ஆஹா, மறுபடியும் வந்து என்ன ஆயிடுச்சு, இவங்க எல்லாம் பார்க்குறாங்க. இதை கரெக்டாக சொல்லணுன்னா கொண்டுடுவேன்றான். உயிருக்கு பயந்து மொத்த பேரும் அப்பீட் ஆகிடுறாங்க. இவன் மட்டும் என்ன பண்ணுறான், ராஜா அந்த கட்டையை கொடுக்குறீங்களா, ஒரு ரெண்டு நாள் வச்சுருக்கலாம் அவன், ரெண்டு நாள் நாலு நாள் கூட வச்சிரு, ஆனால் கரெக்டாக எது அடி எது நுனின்னு நீ சொல்லலைன்னா மவனை உன் தலையை காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு வந்து இவன் தூக்கின்னு வந்து அவன் அப்பா கிட்ட கொடுக்குறான். இது மாதிரிப்பா அப்படின்னு. இதுவும் பெரிய கம்பு சூத்திரம்லாம் கிடையாது, அவன் ஒரு முட்டா பையன் வந்து இதெல்லாம் ரொம்ப பழைய டெக்னிக்கு பழைய ஆட்டம் இதெல்லாம் இன்னும் ஆடி கிடக்கிறான் பாரு அவன் அப்படின்ட்டு ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துன்னு வந்துறாரு. தண்ணி எடுத்துன்னு வந்து அந்த கட்டியை அதை தூக்கி போடுறாரு. தூக்கி போட்டோடனே ஒரு பகுதி ஒரு பகுதி வந்து மேலே தூக்கணும், ஒரு கீழ்ப்பகுதி வந்து தண்ணிக்குள்ளே முங்கி இருக்குது. இந்த மேலே தூக்கிட்டு இருக்குல்ல அதுதான் நுனி, முங்கி இருக்குது தான் வந்து அடிப்பகுதி அப்படின்னு இதே இது எடுத்து போய் ராஜா கிட்ட கட்டினா அவன் கை தட்டுறான். இந்த நாட்டிலேயே வந்தான் அறி அறிவாளி, மீதியெல்லாம் முட்டா பயல்கள்னு, மீதியெல்லாம் வந்து உயிருக்கு பயந்து ஓடினவன், அவனும் அறிவாளி தான். நீ வந்து சரியாக சொன்னா உன்னை தலையை எடுத்துருவான்னு சொன்னால் எங்கேருந்து இருப்பான். இவனுக்கு மறுபடியும் பரிசு அள்ளி கொடுக்குறான். அள்ளி கொடுத்த உடனே இவனுக்கு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுது. ராஜாவுக்கு டவுட் கிட்டு வருமோ என்னவோ, அந்த அதிபருக்கு டவுட் வருமோ என்னவோன்னு இவனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பீதி இருக்குது, என்ன அதுன்ட்டு. சரி வெளியே வந்து இவன் வீட்டு முன்னாடி பல புத்தகங்கள்லாம் வச்சு அடுக்கி வச்சுன்னு படிக்கிற மாதிரிலாம் பாவலா காட்டுறான். ஏன்னா இந்த காவலாளிங்க உளவாளிங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க, இவன் கரெக்டாக பதில் சொல்கிறான்னு. அப்புறம் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அந்த அதிபருக்கு, இல்லை பெரிய படிப்பாளியாக இருக்கிறான், நிறைய புத்தகங்கள்லாம் வச்சு திண்ணையில் வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்போது, சரி இந்த முறையும் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், ஒரு புதிர் போட்டி வைக்கிறேன், அவன் கண்டிப்பாக வந்து கலந்துப்பான், இந்த முறை வகையாக மாட்டுவான் பாரு அப்படின்ட்டு மறுபடியும் புதிர் போட்டி அறிவிக்கிறாரு. மறுபடியும் வராங்க ஆட்கள், இவனும் போகிறான். போன உடனே ஒரு ஒரு இசைக்கருவி, அந்த இசைக்கருவியை ஒரு மேலே மாதிரின்னு வச்சுங்களேன், அந்த மேளத்தை கையில் வாசிக்காமலே சத்தம் வரணும், அப்படியே ஒரு மேளத்தை கொண்டு வாங்கன்றான். என்னடா இது, இவனுடைய இந்த அதிபருடைய உச்சக்கட்ட கோமாளித்தனமாக போச்சேன்ட்டு ஓட ஆரம்பிக்கிறானுங்க பாதி பேர். மீதி பேர் வந்து காணாமலே போகிறான். வழக்கம் போல் இவன் நிற்கிறான். அதே மாதிரி ஒரு மேளத்தோடு வரணுன்னு இந்த முறை சிரிக்கிறான் அந்த அதிபர். மாவனை மாட்டுவாடா நீ, இந்த வாட்டி உன் தலை நான் தனியாக தூக்குறேன், போயிட்டு வானோடனே மறுபடியும் அந்த பதுங்கு குழிகளை போய் அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், என்னப்பா இது மாதிரி வந்து முடியுமா முடியாதான்? அந்த அதிபர்கிட்ட வர சவால் விட்டான். இதெல்லாம் சும்மா அசால்ட்டுடாது. நான் மறுபடியும் சொல்கிறான், ஒரு முட்டாள், பழைய எல்லா பழைய மேட்டரையும் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவங்க தாத்தா சொன்னதுன்னு நினைக்கிறேன் இதெல்லாம். நீ என்ன பண்ணு, ரெண்டு தோல் கருவி எடுத்துன்னு வா, ரெண்டு தோல் இந்த சைடில் மிருதங்கத்துக்கெல்லாம் கட்டுவாங்கள்ல, அந்த தோல் ஒரு டப்பாவை கொண்டு வா அப்படின்னு. ரெண்டு தோல் ஒரு டப்பாவை கொண்டு வரான். கொண்டு வந்தவொடனே எங்கேயாவது தேனடை, அந்த தேனியோடு இருக்கிற தேனடையை அப்படியே கொண்டு வான். இந்த டப்பா ரெண்டு பக்கம் தோல், அந்த தேனியோடு இருக்கிற அதுக்குள்ளே வச்சு ஒரு மோளை மாதிரி மிருதங்க மாதிரி செஞ்சிடறான். செஞ்சுட்டு இதை ராஜா முன்னாடி கொண்டு போய் ஒரு அசகு அசகு, அதுக்கப்புறம் பாருன்னு அப்படியே அழுங்காமல் எடுத்து போகிறான். ராஜா பார்க்குறான், என்னையா இவன் வந்து கையில் தட்டாமலே தாளம் வரணும்னு நம்ம சொல்லியிருந்தோம், அதே போல் ஒரு மேளத்தை கொண்டு வந்துட்டான் அவன், எது இப்படி வரும்னு என்ன கரெக்டாக இருக்குமான்னு ராஜா அதை கையில் பிடிச்சி ஒரு ஆட்டை ஆட்டுங்கன்றான். அந்த ராஜா அந்த அதிபர் அப்படி கையில் பிடிச்சி ஒரு ஆட்டை ஆட்டுறான். இந்த தேனிலாம் உள்ளே இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் பறந்து வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அடிக்குது. அடித்த பிறகு சவுண்டு வர ஆரம்பிக்குது. ஆரம்பித்தோன்னா ஓரம் கட்டி வச்சுட்டு, நீ அவ்வளோ பெரிய அறிவாளி கிடையாது, எனக்கு டவுட்டாக இருக்குதுன்னு அவனுக்கு பயம் வந்துடுச்சு. அந்த அதிபருக்கு காலில் நெடுஞ்சானா விழுந்துடுறான். விழுந்து கதற ஆரம்பிக்கிறான். என்னை மன்னிச்சிருங்க ஐயா, எங்கள் அப்பா வந்து அந்த மலை கிராமத்துலேருந்து கூட்டின்னு வந்துட்டேன், இந்த ஐடியா பூரா அவருடைய ஐடியா. வயதானவர்கள் வந்து வேஸ்ட்டு பொருள், அவங்களாம் குப்பை, அவங்களாம் தூக்கி தூர போட்டணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க. அவங்கக்கிட்ட தான் இத்தனை வருட அனுபவத்தினுடைய அறிவு அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அந்த அனுபவ அறிவை நம்ம பயன்படுத்திக்க வேண்டும். அதுதான் ராஜா, அவங்கள வந்து வேஸ்ட்டு பொருள் குப்பை கிடையாதுன்னு அவனுக்கு ஷாக் அடித்த மாதிரி ஆகுது. உண்மைதான், ஒரு அனுபவசாலிகள் அவர்களுடைய அறிவுரை கேட்டால் தான் அடுத்த தலைமுறை வந்து வேற ஒரு தளத்துக்கு போகும்னு. இன்றைக்கி சவுத் கொரியாவில் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு கார் கம்பெனியில் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிட்டார்னு வச்சுங்க, ஒரு எழுபது வயதில் ரிட்டையர்ட் ஆகிட்டார்னா அவர் பணியை தொடர வேண்டும் ரெண்டு வருஷத்துக்கு. என்ன காரணம்னா, அங்கே இளைஞராக பயிற்சிக்கு வராரு இல்லைங்களா, அந்த பயிற்சியாளர் அந்த பயிற்சிக்கு வர இளைஞருக்கு இவருடைய வித்தை பூரா சொல்லிக் கொடுக்கணும். எப்படியாப்பட்ட விஷயம் பாருங்கள் இது வந்து. இவர் இந்த ரெண்டு வருடத்தில் இவர் என்னென்னலாம் அனுபவம் இருக்குதோ அந்த கார் சம்மந்தமாக மொத்தத்தையும் அவருக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துடணும். அதன் பிறகு அவருக்கு வந்து பணி ஓய்வு பெற்றுக்கலாம். இதுதான் வந்து இந்த கதையில் சொல்ல ஒரு விஷயம். வயதானவர்கள் வேஸ்ட்டு பொருள் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.